ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரத்துக்குரிய சகல காரியங்களிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் வசனம் இருபத்தஞ்சிலிருந்து முப்பது வரைக்கும் நம்ம வாசித்து பார்க்கும்போது தெரியும். இந்த பைபிளில் நியூ டெஸ்டமெண்ட்ல இந்த பெண்மணி மாத்திரம் ஒரு சுகத்தை பெற்றுக்கொள்கிறாங்க. மற்றவங்களாம் இயேசுகிட்ட வரும்பொழுது அவங்க பிரச்சனை, அவங்க போராட்டம், ஒரு அப்பாயின்மெண்ட்டு, ஒரு தேவை எல்லாவற்றையும் அவர்கிட்ட எதிர்பார்த்து அந்த சூழ்நிலைகளை சொல்லி அந்த சுகத்தை பெற்றுக்கொண்டாங்க. ஆனால் இந்த ஒரு பெண்மணி மாத்திரம் வித்தியாசமாக அவங்களோட சுகத்தை பெற்றுக்கொள்கிறாங்க. ஏன்னா அவங்கள பற்றின பேர் இயேசுகிட்ட அவங்க சொல்லலை, அவங்களுடைய முகத்தை அவங்க காட்டலை, அவங்களோட வியாதியோட வேதனையை அவங்க சொல்லலை, அவங்கக்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கூட இல்லாமல் அவர் வந்து அவங்க வந்து அந்த சுகத்தை பெற்றுக்கொள்கிறாங்க. அவங்க இருந்த சூழ்நிலை வெளியில சொல்ல முடியல. அவங்களுடைய வியாதினால அவங்க செலவழித்த பணம், மருத்துவர்களை பார்த்த ஒரு சிறிதளவும் அவங்க வந்து ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளாமல் இயேசு இடத்துல வராங்க. அவங்க அந்த ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்கிறாங்க. இன்னைக்கு நமக்கும் நம்மளுடைய சூழ்நிலை, நம்மளுடைய பிரச்சனை, நம்மளுடைய போராட்டம், நம்மளுடைய தேவை அவர்கிட்ட சொல்லணுன்ற அவசியம் இல்லைங்க. இந்த ஸ்திரீயை போல அவங்க காரியத்தை வந்து தீர்மானித்துட்டு வராங்க. நான் போயிட்டு அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா நான் சொஸ்தமாவேன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட வராங்க. நம்ம காலை வேளையில உங்கள் காரியங்கள், உங்களுடைய தேவைகள் எது பற்றி நீங்கள் இயேசு இடத்துல வந்தாலும் அதை நீங்கள் அட்ரஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய நம்பிக்கையில் உறுதியாக வந்து அவரை பற்றி கொள்ளுங்க. இவங்களுக்கு செய்த அதே தேவன் நமக்கும் அந்த நன்மையை செய்ய வல்லவராக இருக்கிறார். சரிங்களா? கர்த்தர் உங்களை தொடர்ந்து வழி நடத்துவார். உங்கள் நம்பிக்கையில் அவர் பின் சொல்லுங்க, ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.